குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சிவன் ராத்திரி, மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அன்று நாம் இந்த வீடியோ எடுக்கும்போது நைட் 12 மணி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து திருவண்ணாமலை தீபத்தினோட இது தங்கரதம்னு போட்டிருக்கு. இது வந்து அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். வந்து இன்று வந்து மகா சிவராத்திரி அன்று 4 கால பூஜை நடக்கும். வந்து 4 கால பூஜை நடக்கும். உங்களுக்கே தெரியும். ஓகே, இப்போ தான் சுவாமி நல்லா தெரியுது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மறிக்கொழுந்து எண்ணில் அடங்காத ஒரு இன்றைக்கு வந்து அபிஷேகம். முதல்ல இன்றைக்கி சாயங்காலம் முதல் 4 கால பூஜை நடக்கும். நம்ம வந்து கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே நீங்கள் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. ஃப்ரெண்ட்ஸ், இது கிளார் அடிக்குது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் திரு உண்ணாமுலை அம்மன். இப்போ தெரியுதுங்க அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மன். லைட்டு கிளார் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வில்வத்தை இப்போ பறிக்க முடியல, நான் நைட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறதுனால என்னால். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. இன்றைக்கி வந்து 4 கால பூஜை நடக்கும். முதல் கால பூஜை வந்து, ஆனால் அருகில் இருக்கிற கோவிலில் உங்களுக்கு விசாரிச்சிங்கன்னா அவங்க எந்தெந்த டைமில் ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். அப்படி உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருளை வாங்கி கொடுங்க.
முதல் கால பூஜை 7:30 மணிக்கு நடக்கும். இரண்டாம் கால பூஜை வந்து 10:30 மணிக்கு, மூன்றாம் பூஜை வந்து 12 மணிக்கு, நான்காம் கால பூஜை வந்து 4:30 மணிக்கு நடக்கும். முதல் கால பூஜை வந்து பிரம்மா வந்து சிவனுக்கு செய்கிறாரு. இரண்டாம் கால பூஜை வந்து விஷ்ணு பகவான் வந்து காக்கும் தெய்வமான விஷ்ணு பகவான் வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுறாங்க. மூன்றாம் கால பூஜை வந்து அம்மா பண்ணுறாங்க. நான்காம் கால பூஜை வந்து 33 கோடி தேவர்கள் நாம் எல்லாம் பண்ணுறது தான் நான்காம் கால பூஜை. முதல் கால பூஜை வந்து நாம் வந்து மூன்றாம் கால பூஜைக்கு மட்டும்தான் லிங்கோத்பவ நேரம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் மட்டும்தான் தாழம்பூவை வந்து பயன்படுத்தும் சிவனுக்கு வைப்பாங்க. ஏன்னா சிவபெருமான் யார் உயர்ந்தவர் பெரியவர்னு கேட்கும் பொழுது அது நடந்ததுனால பிரம்மா வந்து நான் அடிமுடிக்கான சொல்கிறாங்க. யார் சிறந்தவர்னு சொல்லி கேட்கும் பொழுது தான் சிவபெருமானோட அடிமுடி காண அடிமுடி காண்பவரே அவரோட அடிமுடியை காண முடியுமா? அப்போ வந்து தாழம்பூ வந்து பொய் சொல்லி பிரம்மா வந்து சொல்கிறாரு, நான் பார்த்தேன்னு நீ வந்து பொய் சொல்லுன்னு தாழம்பூ கிட்ட சொல்கிறாரு. அப்போ வந்து தாழம்பூ வந்து பார்த்தேன்னு சொல்லிடுது. அதனால் நீ பொய் சொன்னதுனால தான் உனக்கு இனிமேல் எந்த பூஜைக்கு பயன்படுத்த மாட்டேன்னு தாழம்பூக்கு ஒரு சாபம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிரம்மாவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி பொய் சொல்கிற படைக்கும் தொழிலை நீங்கள் செய்கிறதுனால இப்படி நீங்கள் பொய் சொன்னதுனால தான் உங்களுக்கு பூலோகத்தில் கோவில் இருக்கக்கூடாது, அதாவது கோவிலே இருக்கக்கூடாதுன்னு சாபம் இது பண்ணுறாங்க. அப்போ தான் அவர் வாங்குறாரு. இப்படி வந்து அந்த அடிமுடிக்கு ஆனால் சிவபெருமான் வந்து அடிமுடி காணுகின்ற அந்த நேரமே லிங்கோத்பவ நேரம், லிங்கோத்பவராக காட்சி கொடுக்குறாரு சிவபெருமான். அந்த நேரம்தான் அம்மா மூன்றாம் கால பூஜை செய்கிற அந்த நேரமே அதற்கு பெயர். அதே மாதிரி வந்து அவரை சிவபெருமான் வந்து வராக ரூபம் எடுத்து அவரோட பாதத்தை வந்து தோன்றார். மண்ணை தோண்டி அவரோட பாதத்தை பிடிக்கிறாரு. பாதத்தை பிடிக்கும் பொழுது அவரோட தலை தன்னால், சிவபெருமானோட தலை வந்து தன்னால் தலை தாழ்ந்து, ஐயோ நீங்கள் வந்து என்னோட காலை பிடிப்பதா என்று அவரோட தலை தன்னால் தாழ்ந்து அவரை அணைத்து கட்டி அவரை தூக்கி அணைச்சி கட்டி கொள்கிறாரு. அதுதான் ஒவ்வொருத்தருனுடைய இதுவுமே வந்து நாம் என்றைக்குமே நம்ம பணிஞ்சு இருந்தோன்னா அவங்களோட நம்மளை காலில் விழுறதுனோட சாஸ்திர சம்பிரதாயம் அதுதான். காலில் விழும்போது அவங்க குனிஞ்சி நம்மளை தூக்கி தொட்டு தூக்கி நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதுதான் காலில் உழுவுறதுனோட இது தாத்பரியம். அன்றைக்கே வந்து விஷ்ணு பகவான் வந்து அவரோட பாதத்தை தொடுறாரு. அவரோட தலை தன்னால் தாழ்ந்து அவரோட முடியை பார்த்துடுறாரு. அதனால தான் விஷ்ணு பகவான் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்மாவுக்கு வந்து பூமியில் சாபம் கொடுத்துட்றாரு. நீ உனக்கு வந்து பொய் சொல்கிறதுனால, படைக்கும் தொழிலை செய்கின்ற நீயே பொய் சொல்கிறதுனால தான் உனக்கு பூமியில் கோவில் இல்லை. தாழம்பூக்கும் நீ எந்த பூஜையிலையும் பயன்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி உனது நீ வளர்கின்ற அந்த இதில் வந்து கருநாகம் புகைன்னு சொல்லுவாங்க. அதனால தான் தாழம்பூவில் வந்து அது அப்படியே அதை யாருமே பயந்துக்கிட்டு தான் எடுப்பாங்க. அதில் வந்து பாம்பு, குட்டி பாம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ண. ஆனால் மூன்றாம் கால பூஜைக்கு மட்டும் அந்த தாழம்பூவை பயன்படுத்துவாங்க. இப்போ எல்லா கோவில்லையுமே இது அம்மா பூஜைக்கு அது இதுன்னு எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. முதல் கால பூஜை வந்து வில்வம் வச்சு நம்ம வில்வத்தை வைத்து நம்ம பூஜை பண்ணாலே போதும். இல்லை தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள், இல்லை வீட்டிலேருந்தே நீங்கள் செய்யுங்க. இந்த மகா சிவராத்திரி நாளை காலையில் விரதத்தை முடிச்சுட்டு அதற்கு பிறகு தூங்கக்கூடாது. சாயங்காலம் வரைக்கும் முழிச்சிட்டு இருந்து அதற்கு பிறகு தான் நீங்கள் வந்து சாப்பிட்றலாம், தூங்காமல் அன்றைக்கி. அதற்கு பிறகு தான் முடிக்கணும். நம்ம வந்து திருவாசகம் எனும் தேன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசக பெருமான். நம்ம சிவபெருமானை நினைத்தாலே அந்த 12 திருமுறைகள் பாடிய அவரை நம்ம நினைக்காம அந்த நால்வர் அப்பர் சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார் இவர்கள் வந்து நாம் அந்த நால்வரை நாம் முதலில் 12 திருமுறைகளை வந்து இது பண்ணுறாங்க. சேக்கிழார் பெருமான் அருளிய திருவாசகம் என்னும் தேன் தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். அவ்வளவு அந்த நம்ம சிவபுராணம் படிக்கணும். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தென்னாட்டுடைய திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, இந்த குருமனிதன் தாழ்வாழ்க. இதை வந்து இன்றைக்கி நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். இது சொல்லாதவங்க தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய என்னும் திருமந்திரம், அதற்கு பெயர் தான் திருமந்திரம் என்று பேர். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன்.